உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல் நேரம்.
மன்னார்குடி அரசு கலைக் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழாவில் மாணவிகள் பட்டுப் புடவைகள் அணிந்தும் மாணவர்கள் வேட்டி சட்டை அணிந்தும் சமத்துவ பொங்கல் விழாவை மகிழ்ச்சியுடன் கொண்டாடினார்கள். தைத்திருநாளான பொங்கல் பண்டிகையானது தமிழர்களின் திருநாளாக அனைத்து மதம் மற்றும் அனைத்து ஜாதியினரும் கொண்டாடும் முக்கிய விழாவான பொங்கல் விழாவிற்கு இன்னும் 2 நாட்கள் உள்ள நிலையில் அரசு மற்றும் கல்வி நிலையங்கள், பொது நிறுவனங்கள், அரசு அலுவலகங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சமத்துவ பொங்கல் விழாக்கள் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள மன்னை ராஜகோபால சுவாமி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் மாணவர்கள் பாரம்பரிய உடையான வேட்டி சட்டை அணிந்தும் மாணவிகள் பட்டுப் புடவைகள் அணிந்தும் பொங்கல் வைத்து கொண்டாடினார்கள். அதனைத் தொடர்ந்து மாணவிகள் கும்மியடித்தும் மாணவர்கள் ஆடி பாடி மகிழ்வுடன் சமத்துவ பொங்கல் விழாவினை கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் மற்றும் அனைத்து துறை பேராசிரியர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர்.